Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்றைக்கி நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் முக்கியமாக பெண் பிள்ளைகளுக்காக இந்த ரெசிபி பண்ணியிருக்கோம். இது வந்து பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் கிடையாது, ஆண் பிள்ளைகளும் சாப்பிடலாம். சின்ன வயசுலேருந்தே இதை டெய்லி ஒரு உருண்டை கொடுத்துட்டு வாங்க. அவங்களுக்கு வயசானா கூட முதுகு வலி ப்ராப்ளமே வராது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா பெரியவங்க கூட சாப்பிடலாம். முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க இதை அதிகமாக எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு உருண்டை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ரொம்ப போனுக்கு ஸ்ட்ரென்த்தான ஒரு ரெசிபி இது. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்குங்க. அது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு ஒரு கப்பு அளவுக்கு நீங்கள் வந்து கருப்பு உளுந்து தான் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். வெள்ளை உளுந்து செய்யாதீங்க. தோலோடு இருக்கிற அந்த கருப்பு உளுந்துல தான் ஸ்ட்ரென்த் அதிகம். அந்த கருப்பு உளுந்தை ஆட் பண்ணிட்டு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ண போகிறோம். இதை நல்லா ரோஸ்ட் ஆகும்போதே ஒரு மூணு ஏலக்காவையும் அது கூடவே சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வறுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டு வரும்போதே உங்களுக்கு தெரியும் வாசனை நல்லா வரும். அந்த மாதிரி வரும்போது இதை நல்லா சூட ஆற விட்டுறணும். சூட ஆற விட்டுட்டு ஒரு பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரவையை விட கொஞ்சம் சின்னதாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக வேண்டாம். இந்த மாதிரி இதை அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கருப்பட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா வெல்லம் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். கருப்பட்டியில் இன்னும் கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறதால நம்ம கருப்பட்டி எடுத்திருக்கோம். ஒரு கப்பு கருப்பட்டிக்கு ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாகவே, அது வந்து கரையிறதுக்காக தான், அதை வடிகட்டுறதுக்காக தான் தண்ணி சேர்க்குறோம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். அது நல்லா கரைஞ்ச பிறகு தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. அது கூடவே கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம் உங்ககிட்ட இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பூசணிக்காய் விதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கோம்ல கருப்பட்டி வெல்லம், அதை வந்து இப்போ நம்ம இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. எதுவும் வந்து கம்பி பதம் வரணும் கெட்டி பதம் வரணும் வரணும்லாம் கிடையாது. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த நெய்யோடவே இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக சிட்டிகை அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த sweet செஞ்சாலும் உப்பு லைட்டாக ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, நான் இந்த மாவு வந்து லைட்டாக கொர கொரப்பாக ரவையை விட ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான்.
இதில் இருக்க ஈரப்பதெல்லாம் போய் மாவு நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கெட்டிமாக இலகி வரணும். அந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ எல்லாமே அந்த வெல்லத்தோட ஒன்றா சேர்ந்து வந்துடும். வெள்ளை தண்ணி வந்து சுண்டி வரணும். அவ்வளோ நேரத்துக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்க, ஹை ஃப்ளேமில் பண்ணாதீங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு உருண்டெல்லாம் டெய்லி யாருக்குமே பத்தாது, அந்த அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஹெல்த் பெனிஃபிட்காக சாப்பிட்றதால டெய்லி ஒரு Laddu கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க, அதிகமாக சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி பாருங்க, எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி அந்த ஈரப்பதம் போன பிறகு கையில் வந்து நெய்யோ இல்லை ஆயிலோ அப்ளை பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, மீடியம் சைஸோ இல்லை கொஞ்சம் பெரிய சைஸோ நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து டெய்லி ஒரு உருண்டை சாப்பிடுங்க. பெண் பிள்ளைகளுக்கு முக்கியமாக கொடுங்க, ஆண் பிள்ளைகளும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்க ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய laddu recipes அப்லோட் பண்ணியிருக்கேன், அதோடைய வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.